Thaiveedu, October இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மலையக நாட்டார்புற கலைகளும் மனித உடல் உள நன்னிலைகளும் ஓர் ஆய்வு. எழுதியவர்கள் ச. லக்ஹரன் மற்றும் க. கஜவிந்தன். வாசிப்பவர் ச. லக்ஹரன்.
கலை என்பது வெறும் படைப்பாக்கம் மட்டுமல்ல, அது மனித சிந்தனையில் உதித்த ஓர் உன்னத வெளிப்பாடாகும். உலகத்தோரின் உன்னத படைப்புகளுள் நாட்டார் கலையும் ஒன்றாகும். மனித வாழ்வின் பல்வேறு காலகட்டங்களோடு இரண்டற கலந்த நாட்டாரியல் கூறுகள் காலங்காலமாக இயைந்து செழுமை பெற்று வந்துள்ளன. மனிதனின் நாகரிக நிலைப்பாடுகள், பண்பாட்டு கூறுகள், வாழ்க்கை முறைகள், பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், உணர்வுகள், உணர்ச்சிகள் ஆகியவற்றின் வெளிப்பாடாகவும் உட்கூறாகவும் அமைந்த நாட்டார் கலை படைப்பாக்கமானது மனிதனின் உடல் உள ஆன்மீக ஈடேற்றத்திற்கு பெரிதும் உதவுகின்றது. காத்தவராயன் கூத்து, பொன்னர் சங்கம் நாடகம், பண்ணிசைகள், கரகாட்டம், ஒயிலாட்டம் போன்றவை மக்களின் வாழ்க்கை தரங்களை உயர்த்தி உடல் உள மற்றும் ஆன்மீக வாழ்க்கையில் ஆரோக்கியத்தை கட்டியெழுப்புகின்றன. அந்த வகையில் நாட்டார் கலைகள் ஏனைய கலைகளிலிருந்து வேறுபட்டாலும் அதன் அம்சங்கள் மனித நாகரிகம் தோன்றியிலிருந்து இன்று வரை பேசப்பட்டு வருகின்றது. ஏனைய கலைகள் உள்ளத்திற்கு மகிழ்வை தந்தாலும் உடலிற்கு பெரிதும் உற்சாகம் தருவதாக இல்லை. ஆனால் நாட்டார் கலைகள் மனிதனுக்கு உடலியல் ரீதியான பயிற்சிகளை வழங்குவதுடன் உடலின் உள்ளார்ந்த உறுப்புகளையும் அதன் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கின்றன. உளவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது மனித மனங்களை மேம்படுத்தவும் மனநல பிரச்சனைகளை தீர்க்கவும் நாட்டார் கலைகள் பயன்படுத்தப்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இசைக்கலைகளை மனநல மேம்பாட்டிற்கு முக்கிய பங்கு வகிக்கின்றன. இசைக்கலையுடன் கூடிய நாட்டார் கலைகளின் வளர்ச்சி மக்களின் வாழ்வியல் அம்சங்களை பிரதிபலிப்பதுடன் அவர்களின் கற்பனை திறன், உள ஆற்றுப்படுத்த நுட்பங்கள், சகிப்புத்தன்மை ஆகிய உளவியல் உள்ளீடுகளை வலுப்படுத்துவதன் மூலம் மனித மேம்பாட்டிற்கு பங்களிப்பு செய்துள்ளன. இந்த நாட்டார் கலைகள் வாய்மொழி இலக்கியம், நாடோடி பாடல்கள், கிராமிய இலக்கியம், நாட்டார் பாடல்கள் என பலவாறு குறிப்பிடப்படுகின்றன. மலையக நாட்டார் கலைகள் இத்தகைய அம்சங்களுடன் உடல் மற்றும் மன ஆரோக்கிய மேம்பாடு ஆகியவற்றுக்கு பெரிதும் பங்காற்றுகின்றன. பழந்தமிழர்களின் கலைகளை நாம் இருவகையாக பிரிக்கலாம். ஒன்று செந்நெறி கலைகள், மற்றொன்று உழைக்கும் மக்கள் கலைகளான நாட்டார்புற கலைகள் எனும் நாட்டுப்புற கலைகளாகும்.
கலைகளை ரசித்து மகிழ்வது ஒரு சாரார் நிலைப்பாடு. மக்களால் உருவாக்கப்பட்ட கலைகளை மக்களின் சமூக மாற்றத்துக்கு ஆக்கிக் கொள்வது என்பது இன்னொரு சாராரின் நிலைப்பாடாகும். மக்களின் இருப்பியல் அவர்களின் வாழ்வியல் அம்சங்களுடன் பின்னி பிணைந்ததாக உடல் உள ஆன்மீக சார்ந்த விடய பரப்புகள் அவற்றின் சூழ்நிலைகளுடன் நெருங்கிய தொடர்பு பட்டவையாக காணப்படுகின்றன. மக்களின் உணர்ச்சி பெருக்கங்களுக்கும் மனநிலை கட்டுப்பாடுக்கும் நிலை கலன்களாக விளங்கும் கலைகள் பண்பாட்டு அம்சங்கள் என்பன வரலாற்றில் முக்கியமானவை. யதார்த்தமான சிந்தனையத்தின் வழியாக உண்டாகும் உணர்ச்சிகளின் பெருக்கம் அவர்களது கிராமிய மற்றும் கலை பண்பாட்டின் ஊடாக வெளிப்படுகின்றது. அவற்றின் இன்பத்தின் போது, கவலையின் போது, விழா விசேட தினங்களின் போது வெளிப்படுவதை நடைமுறையில் கண்கூடாக பார்க்கலாம். உதாரணமாக திருவிழா காலங்களில், வருடப்பிறப்பின் போது, திருமண நிகழ்வின் போது நாட்டார்களோடு இணைந்த வகையிலான கலைகள் வெளிப்படுகின்றன. மனிதருக்கு நிகழ் கலைகளுக்கும் வரலாற்றுக்கும் இடையில் ஓர் அறிவுத்துறையாக நாட்டார் கலை இலக்கியங்கள் காணப்படுகின்றன. பொதுவாக இது நாட்டார் வழக்காற்றினை அடிப்படையாக கொண்டு சமூகத்தின் நிலைமாற்றங்களும் வரலாற்று நாகரிகங்களும் வளர்ச்சி பெற்றுள்ளன. இதன்படி நாட்டார் வழக்காற்றியல் கூறுகள் நாடகம், சடங்கு, கதையாடல், இசைக்கருவி, ஆட்டம் என்பவற்றை உள்ளடக்குகின்றன. வட்டாரம், மதம், சாதி, இனம், மொழி, வாழ்வியல் போன்ற பண்பாட்டு கூறுகளை கூத்து, நாடகம் ஆகிய கலைகள் தெல்ல தெளிவாக விளக்கியுள்ளன. நாட்டார்கலை என்பது கடந்த காலம் சார்ந்த ஒரு உரைப்பொருளாக மாத்திரமல்லாமல் அது வளர்ந்து வரும் தன்மை கொண்டதாக காணப்படுகின்றது. உழைக்கும் மக்களின் நோக்கில் நாட்டார் கலைகளையும் கலைஞர்களையும் அதன் அணுகு நாட்டார் வழக்காற்றையும் அதன் பயன்பாட்டையும் இன்று குறைவாக காணப்படக்கூடியதாக உள்ளது. நாட்டுப்புற கலைகள் இரண்டு வகைப்படும். அவை சடங்கு முறை கலைகள், தொழில்முறை கலைகள் ஆகும். பெண்களால் ஆடப்படும் சடங்கு முறை ஆட்டங்களில் ஒன்று கும்மியாட்டம் ஆகும். அது அம்மன் விழாக்களில் முளைப்பாரி எடுத்து ஆடப்படுவதாகும். கரகாட்டம் எனப்படுவது இரு பெண்கள் இணைந்து நையாண்டி மேளத்திற்கு ஏற்ப ஆடும் தொழில்முறை ஆட்டமாகும். இவர்கள் கலையை தொழிலாக கொண்டவராக விளங்குகின்றனர். குறிப்பாக மலையக தமிழர்கள் இந்தியாவிலிருந்து தொழில் நிமித்தம் அழைத்து வரப்பட்டார்கள். இந்தியா ஒரு சாதிய சமூக நாடாகும். இனக்குழு சமூக அமைப்பாக இருந்தபோது ஒவ்வொரு இனக்குழுவும் ஆடற்கலையினை கொண்டிருந்த நிலையில் வேதகால வளர்ச்சியில் சாதிய அமைப்புகளாக உருவாகின. மலையக மக்களிடம் ஒருவித ஆடற்கலை காணப்படுகின்றது. தேவராட்டத்தை நாயக்கர் இன மக்களின் குறிப்பிட்ட சாதியினர் ஆடுகின்றனர். பறையாட்டக் கலையை பறை இனத்தினர் ஆடுகின்றனர். நாட்டுப்புற ஆட்டங்கள் இரண்டு வகைப்படும். அவை வட்ட வடிவான ஆட்டங்கள், நேர்கோட்டு வடிவ ஆட்டங்கள் என்பனவாகும். வட்ட வடிவ ஆட்டத்தின் போது கும்மி ஆட்டம் முக்கியம் பெறுகின்றது. இதில் கோலடிக்கு ஏற்ப காலடிகளும் இரு இயல்புத்தன்மை கொண்டதாக காணப்படும். இசை பாடலும் இதில் பெரும்பாலும் இடம்பெறுவது இயல்பாகும். மலையக நாட்டுப்புற கலைகள் அம்சங்கள் மலையக மக்களின் வாழ்வியலோடு இணைந்ததாக பின்னி பிணைந்திருக்கும். அவை அவர்களின் வரலாறு, பண்பாடு மற்றும் அடையாளங்களின் பிரதிபலிப்பாக திகழ்கின்றன. இந்த கலைகள் மலையக மக்களின் தனித்துவத்தையும் வெளிப்படுத்துகின்றன. மனிதனின் வாழ்வியலோடு இணைந்த வளர்ந்த இக்கலையை மனிதனின் உடல் உள ஆன்மீக மேம்பாட்டிற்கு இன்றியமையாததாக காணப்படுகின்றது. மலையக நாட்டுப்புற கலைகளின் முக்கிய அம்சங்களை பார்ப்போமானால், மலையக நாட்டுப்புற கலைகள் தங்கள் மூதாதையரிடமிருந்து பெற்றுக்கொண்ட தொன்மையான பாரம்பரியத்தை கொண்டுள்ளன. இந்த கலைகள் தலைமுறை தலைமுறையாக பரவி மலையக மக்களின் முக்கிய அடையாளமாக விளங்குகின்றன. வாழ்க்கை முறையோடு மலையக மக்கள் விவசாயம், தொழில், சமூக வாழ்க்கை, சடங்குகள் போன்ற அனைத்து அம்சங்களிலும் நாட்டு கலைகள் பிரதிபலிக்கின்றன. நாட்டார் கலைகள் தெய்வீக நம்பிக்கைகளுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ளன. பல கலைகள் தெய்வங்களை போற்றி அவர்களின் அருளை தேடுவதாக திகழ்கின்றன. மலையக நாட்டார் கலைகள் பெரும்பாலும் வாய்மொழியாக பரப்பப்படுகின்றன. மூத்தவர்களிடமிருந்து இளையவர்கள் கற்றுக்கொள்ளும் இந்த பழக்கம் கலைகளின் தொடர்ச்சியை உறுதி செய்கின்றது. மலையக நாட்டுப்புற கலைகள் தனித்துவமான பாணிகளில் ஆடப்படுகின்றன. மலையக நாட்டுப்புற கலைகளுக்கு உரித்தான ஆடை, கலாச்சாரம், இசைக்கருவிகள் மற்றும் நடனங்கள் உள்ளன. இவை ஏனைய பகுதியோரின் நாட்டார் கலைகளிலிருந்து வேறுபடுகின்றன. உதாரணமாக கூத்துக்கள், காமங்கூத்து, பொன்னர் சங்கர், அர்ச்சுனன் தவசு போன்ற கூத்துக்கள் மலையக மக்களின் பிரபல கலை வடிவங்கள் ஆகும். நாட்டுப்புற பாடல்கள், தாலாட்டு, ஒப்பாரி, தொழிற்பாடல்கள் போன்ற பல்வேறு வகையான நாட்டுப்புற பாடல்கள் மலையக மக்களின் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் இடம்பெறுகின்றன. நடனங்கள், கும்மி, கோலாட்டம் போன்ற நடனங்கள் மலையக மக்களின் மகிழ்ச்சி தருணங்களில் ஆடப்படுகின்றன. கைவினைப் பொருட்கள், மலையக மக்கள் தங்கள் திறமையை பயன்படுத்தி பல்வேறு வகையான கைவினைப் பொருட்களை உருவாக்குகின்றனர். மலையக நாட்டார் கலைகளான கூத்துக்கள், கரகாட்டம், ஒயிலாட்டம், கோலாட்டம், காவடியாட்டம், கும்மி, பறையாட்டம் மற்றும் ஒப்பாரி போன்றவை மலையக மக்களின் வாழ்வியலோடு பின்னி பிணைந்தவை. இவை அவர்களின் வரலாறு, பண்பாடு அடையாளங்களின் பிரதிபலிப்பாக திகழ்கின்றன. இந்த கலைகள் மலையக மக்களின் உணர்வுகளையும் மனோபாவத்தையும் வெளிப்படுத்துகின்றன. மலையக கூத்துக்கள் மிகவும் பழமை வாய்ந்ததாகவும் பாரம்பரியம் கொண்டதாகவும் இருக்கின்றன. இவை பெரும்பாலும் மதம் சார்ந்த கதைகளையும் புராண கதைகளையும் அடிப்படையாக கொண்டவை. இதன் மூலம் மக்கள் தங்களின் நம்பிக்கைகளையும் மதிப்புகளையும் வாழ்க்கையின் நெறிமுறைகளின் மீதான ஈடுபாட்டையும் வெளிப்படுத்துகின்றன. அத்துடன் மன அழுத்தத்தை குறைப்பதற்கு நாட்டார் கலைகள் ஈடுபடுவது அவசியம். மனதை ஒருமுகப்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்கவும் ஆரோக்கியமாக வாழவும் கலைகள் உதவுகின்றன. இந்த கலையை பாதுகாப்பதும் நம் பாரம்பரியத்தை பாதுகாப்பதும் சமன். நவீன உலகில் நாட்டார் கலைகள் மறுக்கப்பட முடியாதவையாகவும் இளைஞர்கள் நவீன கலாச்சாரத்தில் ஈர்க்கப்பட்டு பாரம்பரிய கலைகள் மீதான ஆர்வம் காட்டுவது குறைந்தும் காணப்படுகின்றது. இதனால் பல கலைகள் அழிந்து போகும் அபாயத்தில் உள்ளன. மலையக நாட்டார் கலைகள் ஒரு சமூகத்தின் அடையாளம் மற்றும் பாரம்பரியத்தின் அடையாளமாக காணப்படுகின்றது. இந்த கலைகள் அழிந்துவிட்டால் மலையக மக்களின் தனித்துவ அடையாளமும் அழிந்துவிடும். எனவே இந்த கலைகளை பாதுகாப்பது, வருங்கால சந்ததியினருக்கு கொண்டு செல்வதும் நம் அனைவரதும் கடமையாகும். நன்றி.